Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மைதா, வெள்ளை சர்க்கரை, தயிர், முட்டை பயன்படுத்தாமல் நல்ல பஞ்சு மாதிரி சூப்பரான கோதுமை மாவு கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களாம் வீட்டில் கேக் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான கேக்கும் கூட. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் கேக் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் சில டவுட்டும் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கு ஓவனை ப்ரீஹீட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்டிலையே வந்து ஓவன் இல்லாமல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணாத குக்கர் எடுத்துக்கோங்க. இல்லை யூஸ் பண்ணுற குக்கர்னாலும் பரவாயில்ல. குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. ஸ்டீலில் இருக்கணும். இல்லை இந்த மாதிரி ஸ்டாண்டு இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டீல் தட்டு, சின்ன தட்டை வந்து கவுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ குக்கரில் மூடி இருக்கும் இல்லையா, குக்கர் மூடியில் அந்த ரப்பரையும் மேலே இருக்க விசிலையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு வெறும் மூடியை மட்டும் போட்டு மூடுங்க. மூடிட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இந்த குக்கர் வந்து அப்படியே நல்லா சூடாகணும். அப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும். ஒருவேளை உங்ககிட்ட குக்கர் இல்லைன்னா நீங்கள் அடிகனமான கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கேற்ற மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் சூடு பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாட்டம் சமமான ஒரு அலுமினியம் பாத்திரம், அப்படி இல்லைன்னா கெட்டியான ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் போட்டு எல்லா பக்கமும் நான் தடவி விடுறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணி எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுட்டு அந்த மாவு வந்து பாத்திரத்தோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம கை வச்சு தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி பாத்திரத்தை அப்படியே திருப்பி திருப்பி கொடுத்து மாவு எல்லா பக்கமும் போய் ஒட்டிக்கிற மாதிரி செஞ்சு எடுக்கணும். மீதி இருக்க கோதுமை மாவை ஒரு தட்டில் வந்து பாத்திரத்தை கவுத்திட்டு தட்டுனீங்கன்னா எல்லா மாவும் வந்துடும். இப்போ பாத்திரம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் அளவு சொல்லியிருக்கேன். அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பை வந்து அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையை அந்த பாலில் நல்லா கரைச்சி எடுக்கணும். ஏன்னா அதில் ஏதாவது தூசி இருக்கும். அதனால் பாலில் நல்லா கலந்து கரைச்சி எடுத்துட்டு இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த நாட்டு சர்க்கரை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் நாட்டு சர்க்கரை இனிப்பு வந்து சரியாக இருக்கும். கரெக்டாக அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் வீட்டில் இல்லை, பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா தாங்க பேக்கிங் சோடா, சோடா இருக்குது அப்படின்னா நீங்கள் சோடா மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ நல்லா மாவை இந்த மாதிரி சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நாட்டு சர்க்கரை, அதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம்.
மொத்தமாக வடிகட்டி ஊற்றாமல் ஒரு பாதி அளவுக்கு இப்போ நான் வடிகட்டி ஊற்றிருக்கேன். இதை நம்ம கலந்துட்டு மீதி இருக்கிறதையும் வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் மண் இருக்கும், அதனால தான் வடிகட்டி ஊற்றுறோம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். இதே அளவு வெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் பாலில் கரைச்சிங்கன்னா ஈஸியாக கரைஞ்சிரும். இப்போ மீதி இருந்தது இல்லையா, அதையும் வடிகட்டி ஊற்றிட்டு இதை கட்டி இல்லாமல் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்க் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபோக் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணலாம். ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதும் கட்டி இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி வாசனை இருக்க எண்ணெய் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நான் வந்து எண்ணெய் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மொத்தமாக எண்ணெயே சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை மொத்தமாக நெய் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு மூணு ஏலக்காவை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரையோடு சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக தான் சேர்க்குறோம். இப்போது கேக்குக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. கேக் மாவு பாருங்கள், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேக் பாத்திரம், அதில் வந்து மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். ரொம்ப தோசை மாவு மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாவை சேர்த்துட்டு இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி கையில் லைட்டாக தட்டி கொடுங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக செட் ஆகும். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரை வந்து பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் சூடு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா. இப்போ மூடியை எடுத்துட்டு நம்ம உள்ளே வந்து கேக் பாத்திரத்தை சென்டரில் அந்த ஸ்டாண்டு மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு மறுபடியும் மூடி இதை லோ ஃப்ளேமில் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளவே நான் மூடியை திறந்துருக்கீங்க. ஏன்னா இதில் பொடியாக கட் பண்ண கொஞ்சம் நட்ஸை வந்து இந்த மாதிரி மேலே தூவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தூவும் போது அந்த நட்ஸ் எல்லாம் மாவு உள்ளே போகாமல் அப்படியே மேலவே இருக்கும். இது ஆப்ஷனல் தான், விருப்பம்னா மட்டும் செஞ்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் தீயை வந்து கூட்டி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக அந்த ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கேக் நல்லா வெந்திருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி கத்தியில் குத்தும் போது உங்களுக்கு மாவு ஒட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும்.
இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு துணியால் மூடிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஓரத்தில் கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக வந்து கேக்கை தள்ளினீங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடும். நம்ம பட்டர் பேப்பர் போட்டு தான் வந்து கேக் செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் அழகாக சூப்பராக ஒட்டாமல் வரும். இப்போ பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சுட்டு அப்படியே தட்டை திருப்பிட்டு பாத்திரத்தை எடுத்துட்டிங்கனாலே போதுங்க, ஒட்டாமல் வந்துடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கையில் எடுக்கும்போதே கேக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம கத்தியால் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி கோதுமை மாவு கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இதே அளவில் செஞ்சு பாருங்கள். நான் கிராம் கணக்கில் அளவுகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.